அடுத்த துன்மார்க்குடைய ஆலோசனை. இந்த ஜனங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த துன்மார்க்கர்கள், தந்திரமான ஜனங்கள், வருகிற ஜனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல இருக்கிற ஜனங்களை தேடி தான் வருவாங்க இவங்க. நான் அட்வைஸ் கொடுக்குறேன், நான் கவுன்சிலிங் கொடுக்குறேன், நான் இது கொடுக்குறேன், அது கொடுக்குறேன்னு ஒன்றும் கிடையாது. அது கடைசியில் கொண்டு போய் எங்கேயாவது நாசமாக்கி விட்டுரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சர்பம் ஏவாளுக்கு கொடுத்த துர்ல ஆலோசனை. ஆதியாகம புஸ்தகம் 3:1. தேவனாய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாக இருந்தது. அங்கே யோனத்தாப்பை பார்த்தோம், தந்திரமுள்ள மனுஷன், சர்ப்பத்துக்கு ஒத்த குணம் இருக்கும், தந்திரம். நம்ம சொல்கிறோம் மந்திரம்னு. தந்திரவாதி யாருன்னு தெரியுமா ஐயா? யார் தந்திரமா பழகிறா? உங்க சரீரத்தை குறித்ததான பேச்சு பேசுவான், நன்மைக்காக இல்லை, சரீரம் தீட்டுப்படுற அளவுக்கு பேசுவாங்க. இந்த இடத்துல என்ன நடக்கிறது? அந்த ஸ்திரீயை நோக்கி நீங்கள் தோட்டத்தில் சகல விருட்சங்களின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. அப்போ டக்குன்னு நான் ஒன்றா ஷாக்கு, இது கர்த்தர் சொன்னது உங்க எப்படி தெரியும்? சும்மா வந்து நான் தான் சர்ப்பம்னாக்கா அந்த மாதிரி கேட்காது. இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து போட்டால் இயற்கைக்கு மேற்பட்ட வல்லமை இருக்குது இந்த ஐயா கிட்ட, உள்ளே வாங்க. ஒரு தீர்க்கதரிசனம் இருக்கிறார், அதனால நாங்கள் உள்ளே சேர்த்தோம். அவர் மிகப்பெரிய தேவனுடைய மனுஷன். இந்த இவங்க கொடுக்குற பில்டப் இது, அவன்லாம் சொல்லியிருக்க மாட்டான். இந்த ஒரே வார்த்தையில் ஏவாளுக்கு ஷாக் ஆயிடுச்சு. தீர்க்கதரிசிகளையும் தீர்க்க தரிசனங்களையும் அற்பமாக எண்ணாதிருங்கன்னு வேதம் சொல்லுகிறது. காரியங்கள் வாய்க்கும்படி தீர்க்கதரிசிகளை நம்புங்கள்னு வேதம் சொல்லுகிறது. ஆனால் இந்த இடத்துல தேவ சாயலற்று இருக்குது. அதோட சேட்டைகள், அதோட சேஷ்டைகள், அதோட கிரியைகள் எல்லாமே தேவ சாயலற்று தான் இருக்குது. ஆனால் கொடுக்கறது என்னமோ சரியான வெளிப்பாடு இருக்குது. சரியான வெளிப்பாடுனா என்ன? இந்த காரியம் செய்ய புசிக்க வேண்டாம், இந்த பழத்தை புசிக்க வேண்டாம், சகல கனிகளையும் நீ புசிக்க வேண்டாம் என்று சொன்னது உண்டோ? அது கேட்டதும் சகல கனிகள்ன்றதை மறந்துட்டார். ஆண்டவர் சொன்னது சகல கனியை புசிக்கலாம், இந்த ஒரு கனியை மட்டும் புசிக்காதேன்னு. புசிக்க கூடாதுன்னு சொன்னது எப்படி தெரியும்? நல்லா கேளு, சகல கனியும் புசிக்க கூடாது என்று சொன்னது உண்டோன்னு கேட்டிருக்கு. அந்த இடத்துலலாம் கொஞ்சம் நம்ம தவறிடுவோம், ஞானத்தில் நம்ம குறைந்து காணப்படுவோம். ஏன்? தேவ சாயல் அற்றதை உற்சாகப்படுத்துகிறது. தேவ சாயல் என்றது உங்களுக்கு தெரியும். அதில் மகிமை இருக்கும், அதில் அபிஷேகம் இருக்கும், அதில் கிருபை இருக்கும், அதில் சத்தியம் இருக்கும், அதில் விசுவாசம் இருக்கும், அதில் பரிசுத்தம் இருக்கும். இப்படிப்பட்ட ஜனங்களிடத்துல நீங்கள் ஐக்கியம் கொள்ளுகிற பொழுது உங்களுடைய பரிசுத்த வாழ்க்கை, ஆவிக்குரிய ஜீவியம் அடுத்த கட்டத்துக்கு நிறைய போகும். வேத ரகசியங்களை அறிந்து கொள்ளலாம், வேத சத்தியத்தை தெரிந்து கொள்ளலாம், விடுதலையோடு ஆராதிக்கலாம். புதிய நன்மைகள், புதிய காரியங்கள், புதிய கிருபைகள், புதிய அபிஷேகங்கள், புதிய தாழ்ந்துகள். ஒரு தேவ மனுஷன் வந்து சந்திக்கிற பொழுது, அவனோடு கூடிய இருதய ஆத்ம ரீதியாக நீங்கள் பயணப்படுகிற பொழுது அந்த இடத்துல என்ன நடக்கும்னு கேட்டால், உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒரு காரியம் நடைபெறும், புதிய கிருபை இறங்கும். ஜெபிக்காதவங்க ஜெபிப்பீங்க, நல்லா தூங்குறவங்க காலையில் எழுந்துச்சு ஜெபிப்பீங்க, தியானிக்காதவங்க தியானிப்பீங்க.
உங்களுக்குள்ளே ஒரு திருப்பு முனையை நீங்கள், இது மனுஷன் சொல்லி வரதில்லை, இயற்கைக்கு மேற்பட்ட சில ஆத்தும ரீதியான நன்மைகளை உங்கள் உதடு ஆத்துமா சாட்சி சொல்லும், உங்கள் இருதயம் நிறைந்து காணப்படும். அப்போது இருதயத்தினால வாய் பேசும். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. எதுலையுமே நம்ம தாழ்ச்சி அடைய முடியாது. வறுமை வரலாம், வனாந்திரம் வரலாம், ஒரு வறட்சி வரலாம். ஆனால் என்று அந்த வறட்சியோ வறுமையோ வனாந்திரமோ வியாதியோ ஒன்று வாரிக்கொண்டு போக கர்த்தர் விடுகிறது இல்லை. அதன் வழியை கர்த்தர் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் எவ்வளவு இருக்கிறது என்பதை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த ஏவாள் வஞ்சிக்கப்பட்டது பாருங்கள், எப்படி இவ்வளோ பெரிய 2-3 காரியங்கள் எது கர்த்தர் வேண்டாம் என்று சொன்னாரோ அதை சம்பந்தப்பட்டு பேசுகிற ஜனங்கள்கிட்ட பேசக்கூடாது. நீங்கள் அந்த டாபிக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த ஏதேன் தோட்டத்தினுடைய வாழ்க்கை இன்று வரை போய் கொண்டிருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசிக்கும் இந்த ஏதேன் தோட்டத்தினுடைய அனுபவம் இல்லாமல் ஒரு விசுவாசியில இன்று வரை சொல்லுகிறேன். யாதியாகமத்தில் இந்த பழத்தை புசிக்க வேண்டாம்னு கர்த்தர் சொல்றார். யாத்திராகமத்தில் எகிப்தில் இருக்க வேண்டாம், புறப்படு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒவ்வொரு அத்தியாயத்திலும் செய்யப்பட வேண்டியவைகள் இருக்கிறது, செய்யத்தகாதவைகள் இருக்கிறது. இது எல்லாம் ஆவிக்குரிய ரீதியில் இதெல்லாம் நீங்கள் தியானிக்க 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 நீங்கள் வேற மனுஷனாய் மாறுவீர்கள். ஒரு தனி மனிதன் அந்த தலையில கை வைக்கிறதுனால வரங்கள், வல்லமைகள், அபிஷேகம் கிரியை செய்யுன்றது பவுல் தீமோத்தேயுக்கு செய்தது உண்மைதான். நீ தீமோத்தேயா இருக்கிறாயா? நீங்கள் அவ்வளோ கீழ்ப்படிதலோடு இருந்து அது கடைசி நாட்களில் ஒரு நிமிஷத்துல அந்த வரம் கிரியை செய்கிறது. எத்தனையோ காலம் எலிசா என்ற ஒரு தேவ மனுஷன் பிரகாசிக்கிறத அறிந்திருக்கிறோம். அவன் பிரகாசம் பெரியது இல்லைன்னு சொல்லலை, அவன் மேல இந்த அபிஷேகம் பெரியது இல்லைன்னு சொல்லலை. ராஜாக்களுக்கு மட்டுமில்லை, சாமானிய ஜனங்களுக்கும் அருகில் காணப்பட்ட ஒரு மனுஷனா இருக்கிறான், இல்லைன்னே சொல்லலை. ஆனா இந்த மனுஷன் எவ்வளோ நாட்கள் எலியாவின் கீழ் அடங்கி சேவகம் பண்ணான் என்பதை கர்த்தர் அறிவார். நல்லா வசதியான மனுஷன், ஏற்பூட்டி உழுந்த மனுஷன், நல்ல ஒரு குடும்ப பின்னணியில் வந்த மனுஷன். எலிசாவின் கால்களுக்கும் கால்களுக்கும் நீர் வார்த்த எலிசா என்று சொல்லி வாசிப்போம். ஒரு மனுஷனுக்கு அவ்வளோ பணிவிடைக்காரனாக இருந்து வேலை செய்த மனுஷன் எலிசா. திடீரென்று இந்த சால்வை வந்து மேலே விழாது. கர்த்தரை இப்படியெல்லாம் சால்வையின் மூலம் அபிஷேகம், ஒரு மனுஷன் தொடுவதன் மூலம் அபிஷேகம், ஒரு எண்ணெய் குப்பியின் மூலம் அபிஷேகம், எண்ணெய் தைலத்தின் மூலம் அபிஷேகம், ஒரு நேரம் ஒரு நிமிஷத்தில் நடக்கிறதில்ல இந்த அபிஷேகம். இதற்கு இந்த தனிப்பட்ட நபர்கள் பல பகுதிகளாக கடந்து சென்றிருப்பாங்க. வாழ்க்கையில பல மேடு பள்ளங்கள், பல வனாந்திரங்கள், பலதரப்பட்ட அசௌகரியமான சூழ்நிலைகள் கடந்து சென்றிருப்பார்கள். அது வெளியில வராது. அபிஷேக கிரியை செய்கிற வச்சு தான் ஜனங்க பேசுவாங்க, இவர் இப்படி அவர் அப்படி அதுன்னு. வளர்ச்சி வளர வளர அது வேற. தரிசனங்கள் விமர்சனங்கள் ஆகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை இந்த தரிசனவாசிகள் செய்து விடுவாங்க. தேவ சாயல் தங்கி மங்க ஆரம்பிக்கும்.
தேவ சாயல் என்னால் என்ன? முழுவதும் பரிசுத்தம். அந்த பரிசுத்த குலைச்சலை உண்டாக்குற பொழுதே தெரிந்து கொள்ளணும். தேவன் எதிலிருந்து என்னை விடுவித்தார் என்பதை நாம் அனுதினமும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதை நினைத்து எடுக்கிறதான் திருவிருந்தும் கூட. எகிப்திலிருந்து விடுவித்ததை நினைத்து நீ பஸ்காசரி, தன்னைத்தானே சோதித்து இந்த சிலுவையின் பாடுகளை நினைத்து நீ இதை ஆசிரி என்று ஆண்டவர் யோவானிலே சொல்லியிருக்கிறார். அதை தகுதி இல்லாமல் வந்து ஆசிரித்த பொழுது யூதாசுக்குள்ள பிசாசு புகுந்தான் அப்படின்னு வேதம் சொல்லுகிறதா இல்லையா? திருவிருந்து எடுக்கிறவன் பரிசுத்தமா. இது இத்தனைக்கும் மத்தேயு 10வது அதிகாரம் 1வது வசனத்துல பிசாசுகளை துரத்த அதிகாரம் பெற்ற 12 பேர்களிலே யூதாஸ் குறித்தும் ஒருத்தன். அது அன்னைக்கியா? அது அன்றைய அபிஷேகம், அன்றைய கீழ்ப்படுதலுக்கு ஏற்ற அபிஷேகம். இன்று கீழ்ப்படியாமைக்கு ஏற்ற கிரியைகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு காலத்திலிருந்து அது அபிஷேகம், இன்னைக்கு ஜீவியத்தை பொறுத்து இருக்கிறது. அதனால்தான் சொல்லுகிறது, ஈஸ்டர் குட் ஃப்ரைடே வருஷத்துக்கு ஒரு முறையில் நமக்கு தினமும் நடந்து கொண்டு இருக்கிறது. தினமும் அந்த உயிர்த்துடைய வல்லமை நீங்க ருசிக்கணும். தினமும் நீங்க மனம் திரும்பி கொண்டே இருக்கணும். தினமும் தேவ சமூகத்துல காணப்பட்டு கொண்டு இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமைக்கு மட்டும் தேவன் இல்லை. பிரச்சனை காலத்துக்கு ஒண்டி தேவன் இல்லை. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்லிட்டாருன்றதுக்காக ஆபத்து காலம் வந்தாதான் கூப்பிட்டானா எப்பயுமே ஆபத்து காலம் இருக்கணுன்ற மாதிரி ஆயிடும் வாழ்க்கை. Point to point bus service மாதிரி ஆயிடும். ஒரு ஆபத்துக்கு வந்தான்னா அதோட விடுதலை பெற்று போனான்னா அடுத்த ஆபத்துக்கு தான் வருவான். கல்யாணம் ஆகலன்னு வர்றவங்க கல்யாணம் ஆனோன்னு திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பல ஆண்டு காலம் இந்த மலடியாக இருக்குது பெண்ணோ மகனோன்னு சொல்லிட்டு மறுபடியும் பிள்ளை பேருக்காக கருத்தரிப்பதற்காக வருவாங்க. பெற்றவனும் திருப்பி வர்றதில்லை. அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு வருவாங்க. என்னன்னா இது ஏன்டா பிறந்ததுன்னே தெரில, அவ்வளோ சேட்டை பண்ணுறேன்னு. இவனுக்கு தொடர் கதை மாதிரி இது திறந்துக்கினே இருக்கும் உபத்திரம். ஒரு விஷயத்தில் நம்ம கர்த்தரை ஏற்றுக்கொண்டோமா, அந்த வாசலை திறக்கப்பட்டதா, அந்த கிருபையின் வாசல் திறக்கப்பட்டதா, மறுபடியும் பிறந்த அனுபவத்துக்குள்ள வந்தோமா, பரிசுத்தாவினால் நிறையப்படுகிற ஆராதனையை கலந்து கொள்ளோமா, அதுலேருந்து அப்படியே நம்ம தொடரணும் ஆண்டவரோட பயணம். இது வியாதிக்காக ஒரு சபை, விடுதலைக்காக ஒரு சபை, அற்புதத்துக்காக ஒரு சபை, தீர்க்க தரிசனம், திருமணத்துக்கு தீர்க்க தரிசனம் கேட்பதற்காக ஒரு சபை. எப்படியெல்லாம் நகர்வுல வந்து கொண்டிருக்கிறாங்க விசுவாசிங்க இந்த கடைசி நாட்டில் பார்த்தா கடைசியில் too much of cook spoil the dish. ஒருத்தன் மேனிக்கு நோவாம பூமிக்கு நோவாம ஊழியம் பண்ணுவான். அவன் நேராக வருவான், நேராக அது பண்ணிட்டு போயினே இருப்பான். என்ன பண்ணுறான்னு அவனுக்கே தெரியாது. இன்னொருத்தன் லொங்கு லொங்குன்னு அவனை பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் அவன் தேவையில்லாம தூக்கி போட்டு போயினே இருப்பாங்க. பிரபலியங்களை தேடி போவாங்க. சாய்ஸு எடுத்தான் கவுத்தன் போய் முடியும். ஏன் ஒரே மந்த ஒரே மேய்ப்பன் நானே அநேக உபாதியர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன் ஒரு நிலை என் போல் சொல்கிற காரணம் என்ன? கர்த்தர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இதை சாப்பிடாதேன்னா சாப்பிடாத, அவ்வளோதான். அது பக்கத்தில் நிற்காத, அதை பற்றி பேசுகிறவங்ககிட்டயும் நம்ம பேசக்கூடாது. ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கணும், என்னங்க இந்த மாதிரி யாரோ வந்திருக்கிறாங்க வாங்கன்னு. அப்போ ஏன்னா தந்திர மூலதுன்னு ஏன் ஆதாமுக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் சிருஷ்டிக்கிற பொழுது அவர் கூட இருந்தாலும் இதுக்கு பேர் வச்சதே அவர் தான். சொல்கிறாங்க இல்லையா, உனக்கு பேர் வச்சதே நான் தான், என்கிட்ட பேசுறியான்னு.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு துணையை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அதெல்லாம் இல்லாமல் இது செல்ஃப் டிசிஷன், சுய தீர்மானம் எடுத்து கடைசியில் என்ன ஆச்சுன்னா போச்சு இது வாழ்க்கை. இந்தமா சாப்பிட்டுட்டு பாதி அவர் ஐயாவுக்கும் கொடுத்தது, ஐயாவும் சாப்பிட்டாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து கடைசியில் நல்லா உலாவி வந்த ஏதேன் தோட்டத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது. தேவ சாயல் எடுத்ததை வீட்டுக்குள்ளே சேர்ப்பீங்கன்னா நீங்கள் இருக்கிற ஆசீர்வாதத்தை இழந்துடுவீங்க. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, இந்த உபதேசத்தை கொண்டு வரலாம், தேவ தூதர் இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே ஏற்றாதீங்க. யோவான்ல பவுல் சொல்றார். ஏன் வேணாம் ஐயா, வாழ்க்கையை நொந்துரும், இருக்கிற சுதந்திரம் போயிடும், இருக்கிற சுதந்திரம் போயிடும், இருக்கிற சுதந்திரம் போயிடும். அது துன்மார்க்கோட ஆலோசனை கேட்கறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவன் எப்படி உங்க வீட்டுக்குள்ள வரலாம்? எசேக்கியா இப்படிதான் பண்ணாரு. பெற்றுக்கொண்ட நன்மைக்கு ஏற்றபடி அவர் நடந்து கொள்ளவில்லை. ஏன்? அப்ப அழுதாரு, செவருப்புறமா திரும்பி கொண்டு மனோத்தமாய் நடந்த ஆண்டவரே, என்ன போய் சாவன்னு சொல்லிட்டீரே, ஏசாயோடு தொடர்பு இருக்கிறது, நல்ல ஐக்கியம் இருக்கிறது, நல்ல தீர்க்கதரிசி போக்குவரத்துமா இருக்கிறார், நல்ல மனுஷன், உத்தமன், சன்மார்க்கன், பொல்லாப்புக்குள்ள இருக்கிற மனுஷன் எசேக்கியா, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் சுகம் பெற்ற பிறகு வேதம் சொல்லுகிறது, எசேக்கியா பெற்றுக்கொண்ட உபகாரத்துக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளவில்லை. விசுவாசிகள் கவனத்துக்கு, விடுதலையோடு ஆராதிக்க வந்திருக்கிறீர்கள், சந்தோஷம். விடுதலை பெற்ற பிறகு உங்கள் ஜீவியங்கள் எப்படி இருக்கிறது? இளைப்பாறுதலை பெற்ற உடனே பொல்லாப்பு செய்ய போனார்கள் வாசிக்கிறோமே, அது மாதிரி நீங்கள் பெற்றுக்கொண்ட விடுதலை பெற்ற இடத்தை மறந்து விட்டீர்களா? அல்லது விடுதலை கொடுத்த தேவனை மறக்கிறதும் விடுதலை பெற்ற இடத்தை மறக்கிறதும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். சில பேர் அதுல ஒரு வெட்கம் இருக்கும். ஏன் தன்னை புதுசா காமிக்கிற புது இடத்தை தேடுவாங்க, அது ஒரு மாய. இந்த எசேக்கியா ராஜா என்ன செய்தார்? அரபு ராஜாக்களை கொண்டு வந்து வீட்டுல சுத்தி, அரண்மனை சுத்தி காட்டுகிறார். வீட்டுல ஏத்தாத, வீட்டுல ஏத்தாதன்னு வேதம் சொல்லுது. அந்நிய ஜனங்களை உங்கள் நம்ம உபதேசத்துக்கு விரோதமா இருந்தா அதுக்கு உள்ள கொண்டு வந்து என்டர்டெயின் பண்றது நல்லா இருக்காது. அது பார்வையெல்லாம் சுத்தி இருக்கிறதுலாம் தான் இருக்கும், உங்க மேல இருக்காது. உங்களை கரிசனை அன்பா அன்னைக்கு இருக்கும் அன்பு. நீங்க தாழ்மையில் இருந்த பொழுது உங்க மேல ஒரு இறக்கம் வந்திருக்கும், சிம்பத்தி ஓட்டு, அது உங்களுக்கு அனுதாபால வீசி இருக்கும் உங்க மேல. ஐயோ பாவம் பரிதாபம் சொல்ற போய் பாருங்க எப்படி இருக்குதுன்னு, பாவம் பரிதாபம் அது அனுதாபத்தில் வந்திருக்கும். இப்போ கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணி உங்களை உயர்த்தி உங்களை கண்மலையில் மீது வைத்து இழந்த அனைத்து ரெண்டு மடங்கு கொடுத்து உங்களுடைய முக சாயலை மாற பண்ணி உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியும் வைக்கிறார். உன் சம்பத்துக்கள் பெருகி இருக்கிறது. நான் சொல்ல சொல்ல அபிஷேகம் இறங்குறது பெற்றுக்கொள்ளுங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சொல்கிறேன், வீட்டில் இருந்து பார்க்குறவங்களுக்கும். இப்போ எல்லாம் வீடெல்லாம் என்ன ஆனது? பாலைவனம்லாம் சோலைவனமாக மாறிடுச்சு. இப்போ வீடு முழுவதும் மக்கள் இல்லை, நவக நாகரிகமான பொருட்கள் நீங்கள் கேளாமலே வந்து இறங்கிடுச்சு. அதெல்லாம் தேவன் கொடுத்தா ரெண்டத்தினையா கொடுக்குற தேவன் நம்ம தேவன் தெரியுமில்லை.
வனாந்தரத்தில் போட்டு வாட்டினாலும் வதக்கினாலும் எவன் வந்தாலும் நம்மளை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையை வைக்கிற தேவனும் அவர்தான். காயப்படுத்தி கட்டு போடுகிற தேவனும் அவர்தான். ஆசீர்வதித்து பலுகி பெருக செய்கிறவரும் அவர்தான். இப்போ வீடு ஃபுல்லாக நிரம்பி வழியுது. ஒரு காருக்கு ரெண்டு கார் வந்துடுச்சு. டூ வீலரு ஓட்டுறதே இல்லை, வீட்டில் இருக்குது, சும்மா தான் இருக்குது. பலுகி பெருகுது. அப்பத்துக்கும் தண்ணீருக்கும் நின்ற நாட்கள்லாம் போய் இப்பொழுது தானியங்கள் பெருகிறது, எண்ணெய் வளங்கள் பெருகிறது, நீர் வளங்கள் பெருகிறது, நில வளங்கள் பெருகிறது, வீடுகள் பெருகிறது, வாசல் பெருகிறது. வாடகை கொடுக்க முடியாத ஜனங்கள் இன்று பார்த்து வாடகை வருகிற அளவுக்கு கர்த்தர் உயர்த்துகிறார். இப்போ வந்து பழைய நட்புகள், பழைய தோழமைகள் வந்து பார்க்கிற பொழுது உங்களை சுகம் விசாரிப்பானா, முதல்ல உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் அவன் இன்கம் டேக்ஸ் ரைடு மாதிரி பார்ப்பான். இது எப்போ வாங்கினேன், இது எவ்வளோ, விலை கேட்க ஆரம்பிச்சிடுவான். இது எவ்வளோ, இது எவ்வளோ, இது எவ்வளோன்றப்ப புரிஞ்சுக்கொள்ளுங்க, இது தேவ சாயலற்றது இல்லை. ஃபீஸ் கட்டின அது எவ்வளோ, இஎம்ஐ எவ்வளோ கட்டுற, இந்த வண்டிக்கு எவ்வளோ அட்வான்ஸ் பே பண்ண, எவ்வளோ சம்பளம், பொண்ணு எவ்வளோ சம்பாதிக்கிறா, மனைவி வீட்டில் எதுனா கொடுத்தாங்களா, இதெல்லாம் தேவ சாயலற்றது உள்ளே சேர்த்த செத்த மகனை. இது மாதிரி தான் போச்சு எசேக்கியாவுக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிட்டான். கடைசியில் போயிட்டு ஏசாயா மறுநாள் வந்து கேட்குறாரு, நேற்று யாருன்னா வந்தாங்களா? ஆமாம் வந்தாங்க, அரபு ராஜாக்கள் வந்தாங்க. எல்லாம் ஒரே நாளில் அவன் பேக்கேஜ் சர்வீஸ் மாதிரி தூக்கின்னு போகிற நாட்கள் வருது. ஐயா என் நாட்டில் வராமல் என் புள்ள நாட்டிலையாவது வரட்டும். நல்ல அப்பன். கடைசியில் பாருங்க என்ன ஆச்சுன்னு. அவன் மகன் அவனை கொண்டு போயிட்டாங்க, அவனை கொண்டு போயிட்டாங்க, சிறைப்பட்டு போயிட்டான். அவன் அங்கே போய் அவன் என்ன செய்கிறான், மனம் திரும்புகிறான் சிறைச்சாலையில். துன்மார்க்கோட ஆலோசனை. இந்த துன்மார்க்கர்களெல்லாம் நீங்கள் நம்ம உள்ளே சேர்க்கக்கூடாது. குடிகாரனா வேணாம், சாகாசம் வேணாம். நான் அந்த மாதிரி நிறைய நட்பை இழந்துட்டேன், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். குடிச்சா வராத, குடிச்சா ஃபோனே பேசாத. நான் காலைல குடித்தேன், சாயங்காலம் குடிச்சேன்லாம் இல்லை, குடி வேணாம், அந்த நெடியே வேணாம். பாவிகள் நம் சபையில் இருப்பதில்லை. பாவிகள் ரட்சிக்க தான் கர்த்தர் வந்திருக்கிறார், அது கர்த்தர். நம்ம எல்லாம் உள்ளே பூந்து அவர் வேலையை செய்யணும்னு நினச்சாக்கா நம்ம பட்சிக்கப்பட்டுருவோம். வீட்டுக்குள்ளே பாவிக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? இதெல்லாம் துன்மார்க்கருடைய ஆலோசனை, பார்த்து நடந்து கொள்ளுங்க. அது ரொம்ப நெருங்கின உறவாக இருந்தால் கூட பார்த்து நடந்து கொள்ளுங்க. பாவி பாவி தான், பெரிய நன்மை கெடுத்து போடுவான். துன்மார்க்கருடைய ஆலோசனை.